ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பழனி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கோங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கணக்கம்பட்டின்னு சொல்ற இடத்துக்கு நம்ம எப்படி போறோம் அப்படிங்கறதா. கணக்கம்பட்டி பாத்தீங்கன்னா ஒரு சித்தரனுடைய ஜீவ சமாதி, அதாவது பழனிசுவாமி அப்படிங்கிறவருடைய ஜீவ சமாதி இருக்கு. அந்த இடத்துக்கு தான் நம்ம போறோம். இப்ப பழனி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய பஸ் இருக்கு. கணக்கம்பட்டிக்கு இருக்கு. கணக்கம்பட்டியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். இதுதான் அந்த பஸ். இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சண்டேவும் இருக்கு. இந்த பஸ்ல நம்ம ஏறி போய்க்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து சண்டே மட்டும் ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க, 2 பஸ். அந்த 2 பஸ்ல போயிட்டு போயிட்டு வரும். அந்த 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அதுல நம்ம போயிட்டோம்னா 10 ரூபா தான். இது வந்து இப்ப நிக்கிற பஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கம்பட்டி வரை தான் போகும். அதுக்கு அந்த அப்புறமா நீங்க வந்து ஆட்டோல தான் போகணும். இப்ப நம்ம வந்து கணக்கம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டோம். இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இங்க இருந்து ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா தெரியுது பாருங்க ஒரு ரோடு. அந்த ரோட்ல தான் நம்ம இப்போ போக போறோம். இந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆட்டோ இருக்கும். ஆட்டோக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கணக்கம்பட்டி அந்த சித்தர்னுடைய ஜீவ சமாதிக்கு போறதுக்கு 20 ரூபா இங்க இருந்த ஆட்டோல ஒரு ஆளுக்கு. இது வந்து ஷேர் ஆட்டோங்க. நம்ம இப்ப வந்து ஆட்டோல தான் போயிட்டு இருக்கோம். இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள அந்த காட்டுக்குள்ள போயிட்டோம்னா, ஏன்னா பக்கத்துல வீடுகள்லாம் இருக்கு, இருந்தாலும் இது ஒரு தோப்பு, ஃபுல்லுமே ஒரு சூப்பரான ஒரு கிரவுண்டு. பாருங்க எவ்வளவு இடம் இருக்குன்னு. நிறைய வாகனங்கள் வந்தாலும் நிறுத்திக்கலாம், அந்த மாதிரி ஒரு இடம். இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு காடு தான் இருந்தாலும் உங்களுக்கு எல்லா சௌகரியமுமே இருக்கு. இங்க வந்து நமக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும். இங்க இறங்கிட்டோம். இதுக்குள்ளதான் வந்து இப்ப நம்ம போக போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி கடைகள் எல்லாம் இருக்கு. இதுக்குள்ளதான் அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. நம்ம வந்து இப்ப அந்த என்ட்ரன்ஸ் தான் பஸ் ஸ்டாப் இங்க தான். இங்கேயும் ஆட்டோ இருக்கும். ஆட்டோ வந்து நீங்க ரிட்டர்ன் போறதுன்னா உங்களுக்கு 10 ரூபா கொடுத்தாலே போதும் ரிட்டர்ன் போறதுக்கு. வர்றதுக்கு மட்டும்தான் 20 ரூபா. நம்ம இப்ப போயிட்டு இருக்கிறது அவர் தங்கி இருந்த அந்த வீடு இருக்கு, அந்த வீட்டு பக்கத்துல தான் போயிட்டு இருக்கோம்.
பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் முன்னாடி நின்றுரும். காரு, ஆட்டோ, டூ வீலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் பக்கத்துலேயே போயிடும்.
இவ்வளவுதான். இப்ப இங்கேயுமே கடைகள், அந்த பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த பச்சை வேட்டி தான் கட்டி, பச்சை வேட்டி பச்சை துண்டு அதுதான் போட்டு வர்றாங்க. இதுதான் அந்த பழனிசாமி அவர்களுடைய அந்த வசத்த. இந்த மரத்துக்கடியில தான் எப்பவுமே இருப்பாரு. இந்த மரத்துல இருந்து இலையெல்லாம் புடுங்க விட மாட்டாரு, அதாவது இலையை பறிச்சு இந்த மரத்தை தொடவே விட மாட்டாரு அப்படின்ட்டு. அதனால இங்கெல்லாம் வந்திருக்காங்க. இங்க ஒரு பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணத்து மேட்டுல தான் வந்து அவருடைய ஒரு வீடு இருக்கு. இந்த அங்க தெரியுது பாருங்க, இது ஒரு பழைய வீடு, ஆனா புதுப்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த வீட்டுலதான் அவர் தங்கி இருந்திருக்காரு. அது பக்கத்துலயே இப்பதான் சமீப காலத்துக்கு முன்னாடிதான் அவர் சமாதி அடைஞ்சிருக்காரு. இந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கு. அந்த மரத்துக்கடியில தான் இருந்து எல்லாத்துக்கும் வந்து உபதேசம் பண்ணுவார். இந்த மாதிரி இப்படி செய்யுங்க, நல்லது செய்யுங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியார் பிரைவேட் கம்பெனி ஒருத்தருடைய தோட்டம் தான். அந்த தோட்டத்துக்குள்ளதான் வந்து இந்த ஜீவ சமாதி எல்லாம் இருக்கு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா பெரிய மண்டபம், உணவு விடுதி எல்லாம் இருக்கு. எல்லாமே ஃப்ரீ தான். சாப்பாடெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம், எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். வெரைட்டி மீல்ஸ் தான். நாங்க போனப்ப இருந்துச்சு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு எல்லாமே.
இதுதான் அந்த சித்தனுடைய ஜீவ சமாதி. இங்க நிறைய பேர் வந்து உட்காந்து தியானம் எல்லாம் பண்றாங்க. ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை. இது கூட எங்க வீட்டுல இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை தான். அவங்கனால நீங்க இங்க வரணும் அப்படின்னாங்க, நீங்க வாங்க போகலாம் அப்படின்னாங்க. அதனால அடுத்தவங்க நம்பிக்கைக்கு நம்ம எப்பவுமே எதிராக நிக்க கூடாது. அவங்க நம்பிக்கையை வந்து நம்ம கூட நின்று அவங்க கூட செயல்படுத்தி தான் ஆகணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையை வந்து நம்ம இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்பிக்கை தான். ஓகே, நம்ம சித்தரனுடைய அந்த இதுக்குள்ள வந்துட்டோம். என்ன இங்க வந்தா நிறைய பேருனுடைய நம்பிக்கை, நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு தான் எங்க வீட்டுல வாங்க அங்க போகலாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தாங்க. நான் அதனால தான் வந்தேன். நான் எப்பவுமே வந்து நம்ம வீட்டுல யாராச்சும் ஒன்று சொல்லிட்டாங்க, இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸு யார் நமக்கு வேண்டப்பட்டவங்க இது வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இப்படி நம்பித்தான் ஆகணும்னா நம்பணும். ஏன்னா அவங்க நம்புறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நம்ம அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து தான் ஆகணும். ஓகே, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப அமைதியான இடம். நீங்களும் வந்து வாங்க. நம்பிக்கை தான், நான் சொன்ன மாதிரி எல்லாமே நம்பிக்கையில தான் ஓடிட்டு இருக்கு. ஓகே, அப்புறம் இதான் வந்து அந்த உணவு விடுதிங்க. உள்ள வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சாப்பிடுறாங்க. நிறைய பேர் அந்த சாப்பிட்டு அந்த வட்டல் வந்து நம்ம சாப்பிட்ட அந்த தட்டு வந்து நம்ம கழுகி வச்சிடுறோம். ஆனா மறுபடியும் அவங்க வந்து மிஷின்ல கழுகி ரெண்டாவது நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து மிஷின்லயே கழுகி வந்துடுது. நல்லா சுத்தமா வச்சிருக்காங்க எல்லாமே. இங்க கீழே இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்கு. நிறைய பேர் படுத்து ரெஸ்ட் எடுக்காங்க. ரொம்ப அமைதியா இருந்துச்சு. அப்புறம் வெளியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பசுமாடெல்லாம் வந்து வெளியவும் ஏதோ பண்ணை மாதிரி எல்லாம், அதாவது நாட்டு மாடுகள் எல்லாம் வச்சிருக்காங்க. நான் அந்த பக்கம் எல்லாம் போகல. அப்புறம் இங்க ஒரு மருத்துவமனை கூட ஒண்ணு இருக்கு. இந்த ஆசிரமத்தினுடைய மருத்துவமனை இருக்கு. இதுவுமே ஒரு மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ளேயுமே வந்து நிறைய பேர் வந்து வர்றாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லாம் வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அந்த மண்டபத்துல. இது மண்டபத்தினுடைய அந்த மின்பக்க தோற்றம். இந்த மண்டபம், அந்த ஸ்டேஜ் எல்லாம் இருக்கு பாருங்க. அப்புறம் கொஞ்சம் நாட்டு மாடுகள் எல்லாம் வச்சிருந்தாங்க. நிறைய பேர் அதுக்கும் வந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு பக்கத்துல கணக்கம்பட்டி அப்படிங்கிற இடம். இங்க வந்து ஒரு சித்தரனுடைய ஜீவ சமாதி, பழனிசாமி அப்படிங்கிறவருடைய ஜீவ சமாதி. நிறைய பேர் வர்றாங்க, நிறைய நம்பிக்கையோட வர்றாங்க, நிறைய பேர் நம்பிக்கையோட திரும்பி போறாங்க.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா பழனிக்கு போகிற பஸ்ஸு நிற்கிது. இங்கிருந்து 10 ரூபா டிக்கெட்டு. மறுபடியும் இங்கிருந்து அரை மணி நேரத்தில் பழனி போயிடலாம்.